யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பதினோராம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு எட்டாம் வட்டாரம், கனடா Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகநாயகி அமரசிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விசுவலிங்கம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், ராமநாதன் தையமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், நாகநாதி சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற அமரசிங்கம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், காலம் சென்ற சிவகுமார் மற்றும் உதயகுமாரன், பிரேமகுமாரி, ஜெயக்குமார், வேணுகுமார், சசிகுமாரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், தருமஞானி, கோமதி, பாஸ்கரன், பிரபா, மதுரா ஆகியோரின் அன்பு மாமியாரும், அன்னலட்சுமி, மகாலிங்கம், காலம் சென்ற நடனலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான தாமோதரம் பிள்ளை, செல்வரட்னம், தர்மபாலன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற முத்துலிங்கம், பவளம் ராணி, காலம் சென்றவர்களான சிந்தாமணி, தங்கச்சியம்மா, தனலட்சுமி மற்றும் புனிதவதி ஆகியோரின் அன்பு சகலியும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம், கார்த்திகேசு, சண்முகலிங்கம், லட்சுமி பிள்ளை, சிவபாக்கியம், சற்குணம், நாகம்மா, நல்லம்மா, வைரமுத்து, நல்லையா ஆகியோரின் பிராமகளும், அக்ஷேத்ரா, அக்ஷகா, மாதங்கி, நர்த்தகி, ஆரூரன், கிஷான், கீதன், கிஷோ, தாரங்கி, தாரங்கன், தாயகன், ஆர்த்திகா, தமிழ்ச்செல்வன், தமிழரசி, கரிகாலன், அரிஞ்சோழன் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது முழுமையான இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.